Makkal TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய மாலை வணக்கம். ஆன்மீகம் அறிவியல் சார்ந்த விஷயத்தில் நிறைய ஆலயங்கள், ஆலயங்கள் சம்மந்தப்பட்ட நதிகள், பூஜை ஜாமான், வீட்டில் இருக்கிறது, வீட்டில் எப்படி இருக்கணும், பறவைகள், இப்படி நிறைய ஆலயங்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறப்போ எத்தனையோ விழாக்கோலங்களை பற்றி உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். அதில் ஒரு விழாக்கோலம் சமீபத்தில் வர இருக்கக்கூடிய என் அப்பன் திருப்பதி ஏழுமலையான் ரேணுகுண்டில் வர இருக்கக்கூடிய ரத சப்தமி. இந்த ரத சப்தமியை பற்றி தெரிஞ்சுக்குவோம். அதற்கும் அறிவியலுக்கும் தொடர்பு உண்டு. அறிவியல் அறிவியல்னு சொல்கிறது இறைவனை அண்டாதவர்கள் அண்டணும் என்பதற்காக அறிவியல்வாதிகள் என்று உணர்த்தி கொண்டிருக்கிறேன். அதே போல் ஆன்மீகவாதிகளுக்கு இந்த திருவிழாவை கேள்விப்பட்டிருப்பாங்க, அந்த திருவிழாவில் கலந்துக்குவாங்க. ஆனால் அது எதற்காகன்னு சொல்லி புறதான வரலாறுகள் இருந்தாலும் மக்கள் தொலைக்காட்சியில் மட்டுமே இகழ்பர வாழ்க்கையில் அந்த திருவிழா நம்மளோட எவ்வாறாக ஒத்து போகிறது, அதில் நம்ம என்ன பிரதிபலன் அணிகிறோம் அப்படிங்கிறது தான். இப்போது ratha saptami அப்படின்னா ரதம் அப்படின்னா தேருன்னு அர்த்தம் இல்லையா? சில பேர் காரில் கூட ரதம்னு போட்டிருப்பாங்க. அது ஏன் தேருன்னு சொன்னாங்க? தேர் அசைந்து ஆடுவது வந்து ஒரு அழகு, தேர் நின்று நின்று நிதானமாக ஒரு அழகு. அப்போ என்னன்னா வாழ்க்கையில் பொறுமை முக்கியம், அதிவேகம் கூடாதுங்கிறத உணர்த்துவதனால தான் அதுக்கு ரதம் என்று பேர். சரி, சப்தமி அப்படின்னா சப்தம் அப்படின்னா ஏழு, அட்டம் அப்படின்னா எட்டு, சப்தம்னா ஏழு. ஏழு குதிரைகளை பூட்டியவன் தான் சூரியன். அப்போ எப்படி நம்ம தை மாதம் சூரியனுக்கு இந்த திருவிழா எடுக்கிறோமோ அந்த மாதிரி பெருமாளோட இன்னொரு பேர் சூரிய நாராயணன் பேர். எல்லா திருவிழா காலகட்டத்திலையும் சூரியபிரப, சந்திரபிரப, நாகவாகனம் உண்டு. இது நான் மக்கள் டிவி வழியாக பல தடவை உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு ஆலயத்திலையும் கவனிக்கலாம். அந்த மாதிரி ஏழு குதிரைகளை பூட்டக்கூடியவன் அர்த்தம். அந்த ஏழு கேதுவை குறிக்கும். கேது அப்படின்னா அந்த சப்தமி, ரேணுகுண்டலவாலா ஏழு மலையானே அப்படின்னு திருப்பதியை கூப்பிடுறோம் இல்லையா? அந்த ஏழு மலையை மதித்து நடக்கக்கூடிய திருவிழா தான், தன்னை தாங்கி நிற்கக்கூடிய மலைக்கு ஒரு திருவிழா நடத்துறது தான் இந்த ஏழுமலையானுடைய ரத சப்தமி. அதை பிரம்மா வந்து பிரம்மோற்சவம் நடத்தினாலும் இந்திரன், பிரம்மா மற்றும் நாரத முனிவர்களால் நடத்தக்கூடியது தான் இந்த ரத சப்தமின்னு பேர். இந்த சூரியன் வந்து பிரகாசமாக இருக்கிறதும், சூரியனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய நாராயணர் செழிப்பு பெறுவதும், ஏழு சர்ப்பங்களால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நிவர்த்தி பண்ணுவதும், ஏழு மலைக்கு அதிபதியாக இருக்கிறான் அப்படிங்கிறனாலையும் இந்த ரத சப்தமி விழா சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுகிறது. காலை மாலையும் பெருமாள் நமக்கு, நம்பெருமாள் நமக்கு சேவை தருகிறார், நமக்கு ஆசீர்வாதம் புரிகிறார், நமக்கு நல்ல எல்லாம் தருகிறார். அந்த ஏழு ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு காலதர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், நாகதோஷம், கடுமையான நாகதோஷம் இப்படி இருக்குது. கல்யாணமானவங்களுக்கு கணவனை பிடிக்கலை, மனைவியை பிடிக்கலை, குழந்தை இல்லை, குழந்தை அபாஷன் ஆயிருக்கு, கோர்ட்டில் டைவர்ஸ் நடக்குது, ஏனோ அவனுக்கு ஏதோ பிடிக்கல, மிச்சவங்ககிட்டலாம் நான் நல்லா பேசுகிறேன், இவங்ககிட்ட மட்டும் பேசலை. இதெல்லாம் நாகதோஷம், காலசர்ப்ப தோஷத்தினால் கல்யாணத்துக்கு பின் நடக்கிறது. இப்போலாம் வந்து கிமு கிபிங்கிற மாதிரி கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின் நடக்கக்கூடியதும் நாகத்தினால் ஏற்படக்கூடியது. இந்த நாகத்தினால் ஏற்படக்கூடியதற்கு நிறைய நாகஸ்தலங்கள், அம்பாளுடைய பிரார்த்தனைகள், விநாயகருடைய பிரார்த்தனைகள் இருந்தாலும் இது எல்லாம் உங்களுடைய இந்த ஜென்மால மட்டும் இல்லாமல் ஈரேழு ஜென்மாக்கும் வராமல் இருக்கணும்னா ரத சப்தமியில போய் கலந்துக்கங்க. இந்த ஜாதகம் எந்த ராசி, லக்கணம், நவாம்சம், திருகோணம், கரணம் என்னென்ன ஜாதகத்தில் இருக்குதோ அது ஃபுல்லாக இந்த ரத சப்தமியில் கலந்தவங்களுக்கு ஈரேழு ஜென்மத்துக்கும் சர்ப்பத்தினால் தோஷம் ஏற்படாது. அதுதான் ரத சப்தமின்னு பேர். இந்த ரத சப்தமிக்கு இன்னொரு ஒரு விஷயம் சொல்கிறேன். நாக கிராணம் சொல்கிறோம் இல்லையா, சூரிய கிராணம். அப்போ அந்த நாகமாக்கப்பட்டது சூரியனை விழுங்கிறது, மீண்டும் சூரியன் வந்துடுது. அந்த மாதிரி இந்த கிராணத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னா, இந்த ஏழு குதிரைகளை ஓட்டக்கூடிய குதிரைங்கிறது ஹார்ஸ் பவர்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ஏழு அப்படிங்கிறது சப்தம், சப்தம்னா ஏழுன்னு அர்த்தம், சப்தம்னா நாகம்னு அர்த்தம். நாகத்தினால் மனிதன் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அந்த பாதிக்கப்பட்டவனை அதை ஒரு குதிரை திறனை அடக்கி செயல்படுத்தக்கூடிய சூரியன். அப்போ சூரியன் வந்து நாகத்தை அடக்கிவிடும், நாகத்தை அடைச்சி விடும் அப்படிங்கிறது தான் இருக்குது. சார், இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எடுத்துக்கங்களேன். அம்பாள் பாம்பு வச்சிருந்தா கணவனை விட்டு பிரிந்தாள் இல்லையா, திருவிளையாடல் படத்தில் பார்த்தோமா இல்லையா? கடந்து கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய பிறப்பு பிறந்து ஆத்தை கடக்கிறப்ப நாகமே துணை கொண்டது. பெருமாள் இங்கே வாப்பா, நீ ரொம்ப சேட்டாக்காரன், வா உன்னை முதுகு பின்னாடி படுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பாம்பின் மேல் பலி கொண்ட பரந்தாமனா இருக்கிறான். முருகன் பாம்பை தன் பாதத்துக்கு கீழ் வச்சிருக்கிறான். அவனும் தகப்பனாரோட கோவப்பட்டு வந்தான். நான் எந்த தெய்வத்தையும் நிந்தித்து பேசவில்லை. மனிதனுடைய வாழ்க்கையிலே நாகம் முக்கியமானது, அது தெய்வத்துக்கு சம்பந்தப்பட்டது. ஆனால் தன் ஜென்ம பாவம் கர்மாவை நாகம் தன்னை தீண்டியே ஆகும். தீண்டினால் அது கடுமையாக இருக்கும். என்ன கடுமையாக இருக்கும் அப்படின்னா பிரிவினையை எடுத்தப்பட்டும். உற்றார் பெற்றார் உறவினரிடம் மனைவினிடம் பிரிவினையை ஏற்படுத்தும், பெற்ற குழந்தைகளிடம் பிரிவினை ஏற்படுத்தும். இந்த பிரிவினையை தீர்ப்பதற்கு திருப்பதி பிரம்மோற்சவத்தில் கலந்து கொண்டால் ஈரேழு ஜென்மத்துக்கு நாகத்தினால் எந்த தோஷமும், எந்த அடுத்த பிறவியில் நீ வேற ராசி நட்சத்திரமா இருந்தாலும் இந்த பிறவியில் நீ கலந்துக்கிட்டா எந்த பிறவிலையுமே இருக்காதுங்கிற ஒரு அரிய நிகழ்வு தான் இந்த பிரம்மோற்சவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரத சப்தமி. ஏன்னா திருப்பதியில் நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே பிரம்மோற்சவம்னு பேர். அதில் இந்த ரத சப்தமி முத முக்கியம். அறிவியல் சார்ந்த விஷயத்தில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஏழு மலைக்கு அதிபதியாக இருக்கக்கூடியதில் ஒவ்வொரு மலையிலிருந்து ஒவ்வொரு விஷயம் வரும். அந்த ஒவ்வொரு விஷயம் இந்த பனிக்காலத்தில் பிறப்பிட்டு ஏழுமலையான தா ஏழுமலையான நோக்கி வருது. அந்த ஏழுமலையான வந்து தன்னுடைய கருணையினால் சங்கு சக்கரதாரியாக இருந்து அங்கே வந்து உணவில் தயாரிக்கக்கூடிய குங்குமப்பூவு, அந்த ஏலக்காய், அந்த லட்டு, அந்த திருப்பதியை பற்றி இனிமேல் வர்ணிக்கப்படும் ஒவ்வொரு விஷயமும் எதற்காக செய்கிறாங்கன்னு சொல்ல இருக்கிறேன். அந்த மாதிரி அந்த லட்டு, அவனுடைய கருணை, அவனுக்கு பண்ணக்கூடிய அபிஷேகம், அவனுக்கு பண்ணக்கூடிய பாவாடை நைவேத்தியம்னு சொல்லக்கூடிய புளியோதரை பிரசாதம், மக்களுடைய பிரார்த்தனை, காசு பணம். ஏன்னா காசு வந்து பார்த்திங்கன்னா சில புற ஊதாக்கதிர்களை கிரகரிச்சுக்கும். அதனால தான் சைனீஸில் கூட க ஒரு பாத்திரத்தில் காசை வச்சுக்கிறது. அது திருப்பதியில் பாருங்கள், காசு கொட்டிக்கிட்டே இருக்கும் இல்லையா? நம்ம காசு இப்போ பணமாக போட்டால் கூட சில்லற காசு எவ்வளோ சேருது, அந்த காசினுடைய அருமை. இதையெல்லாம் ஏழுமலையானோட கருணையினால் அங்கே ஏற்படக்கூடிய அந்த ஏழு மலையினுடைய மாற்றத்தையும் தீய சக்திகளெல்லாம் அழித்து ஒரு சேர நல்ல சக்திகளாக வழங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க சூரியனுடைய அனுகிரகம், சூரிய ஒளியும் ஏற்பட்டு அது எம்பெருமான் நாராயணன் மூலியமாக அந்த ரத சப்தமி என்கிற திருவிழா மூலியமாக எல்லோத்துக்கும் செயலாற்றுகிறது, செயல் புரிகிறது. இது அறிவியல் சார்ந்த விஷயமாகவும் ஆன்மீக சார்ந்த விஷயமாக ரத சப்தமினால் கலந்து கொண்டால் நம்ம கணவன் மனைவியினுடைய பிரச்சனை இருக்காது. முடிவாக டைவர்ஸ் அப்ளை பண்ணவங்க, டைவர்ஸில் இருக்கிறவங்க, கோர்ட்டில் தீர்ப்புக்காக காத்திருக்கிறவங்க, இவங்கெல்லாம் தன்னை யார் தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த தப்பை ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலை இருந்தாலும் ஒரு தடவை ரேணுகுண்டலவாளன் ஏழுமலையான் என் அப்பன் திருப்பதியில் நடக்கக்கூடிய ரத சப்தமியில் கலந்துக்குங்க. யார் தப்பு பண்ணியிருந்தாலும் அதை மிகைப்பண்ணாமல் மன்னிச்சு உலகத்தில் டைவர்ஸ் இல்லாத வாழ்க்கையை கூடிய சீக்கிரம் நடத்துவான். அதற்கு இந்த நிகழ்ச்சி துணை புரியும். டைவர்ஸ் அறிக்கை பண்ணவங்க விட்டு கொடுக்க மனப்பான்மை இருந்தால் கெட்டு போவதில்லை, வாழ்க்கையை செழிப்ப பெறும் சொல்லி உங்கள் பாத விந்தாரங்களை தொட்டு ரத சப்தமி உங்களுக்கு பிரிவினை இல்லாத வாழ்க்கை கொடுக்கும்னு சொல்லி ஏழுமலையான வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்பணம் கோரக்கநாடமே டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.